வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SKS media TV YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Vellayamma Vellasamy உசுர தன் இடதுகால் பாதத்துல ஏந்துகிட்டாரையம் பாண்டி. அந்த உத்தங்குடி பாண்டிகதை பாட்டா படிச்சிருவோமா?
பாண்டி ஐயா
ஓடி வர பாண்டி. அந்த சிவகங்கை சீமை சீமக்கல் ரோடு சங்கம நிலத்தில் அமைந்திருக்கப்பட்ட மதுரை பாண்டிகதை பாட்டா படிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் அழைச்சது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மட்டும் தான் வரைக்கும் அழைச்சது. பழைக்க போறது அந்த உத்தங்குடி பாண்டி. ஓடோடி வாடா பாண்டி.
இல்ல கைதட்டுக்க பாப்போம். எங்க இப்பதான் காவக்காரட்டி புளிய மரத்தை உழுப்புன மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் சத்தமா பத்தல.
ஓடி வா சாமி.
போதும்.
ஹல்லு ஹல்லு உனக்கு கிளம்பாலே என் பிள்ளாத வாண்டி உனக்கு நேரம் எல்லாம் சங்குநாதம்.
உனக்கு கிரீடமரே உனக்கு நேரமாடா சங்குநாதா.
உனக்கு அட உனக்கு வடநாடு கீழ்புறம்மா.
உனக்கு வடக்க உனக்கு வளநாடு கீழ்புறம்மா.
அட உனக்கு சுருட்டு மணக்குதாடா, சுருட்டு மணக்குதாடா. என் புள்ளாத பாண்டி இந்த துறைமகனும் நான் அழைக்கே.
சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா.
ஓடோடி வாடா.
உள்ளாத பாண்டி உனக்கு துறைமகனே நான் அழைக்கே.
ஐயா நீ நடந்தாய் நடைகுலங்கோ, நடந்தாய் நடைகுலங்கோ. என் பொல்லாத பாண்டி உனக்கு நாகமணி வாசையிடும்.
நடந்தாய் நடைகுலுங்கு, நடந்தாய் நடகுலுங்கு. பொல்லாத பாண்டி உனக்கு நாகமணி ஓசையிடு.
ஐயா உனக்கு வாய்க்காலாம் பஞ்சமத்த, வாய்க்காலாம் பஞ்சமத்த. பொல்லாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையணையா.
வாய்க்காலாம் மஞ்சமத்தே, வாய்க்காலாம் மஞ்சமத்தே, உனக்கு வரப்பெல்லாம் தலகணையா.
உனக்கு பாண்டியானிடமாலையா, பாண்டியானிடமாலையா, இடமலையா, பாண்டியா சங்கராதோ.
பாண்டியா நிலமலையா, பாண்டியா நிலமலையா, மலையா நேரமெல்லாம் உனக்கு சங்கு நாடு.
பாண்டியா விழுந்த சாடு, உனக்கு விழுந்த சாடு, விழுந்த சாடு, வடநாட்டை பாண்டியா சுழட்டி
பாண்டிய விழுந்த சடு, விழுந்த சடு, வடநாடு உனக்கு கீழ்பூரம்மா.
சூட்டு நல்ல பாண்டியா மடக்குதாடா, மடக்குதாடா, மகனே பாண்டியா நான் அழைக்கு.
மடக்குதாடா, மடக்குதாடா. சூட்டு நல்ல பாண்டியா மடக்குதடா, மடக்குதடா, மகனே பாண்டியா நான் அழைக்கு.
மடக்குதாடா, மடக்குதாடா. வாரரடா வாரரடா வைகத்தோடு பேரழகு.
வரடா வரடா பாண்டி வைகத்தூரே பேரழகு.
வாரரடா வாரரடா வைகத்தோரே பேரழகே. வாரரடா பாண்டியா வாரரடா, வாரரடா வாரரடா வைகத்தோரே பாண்டியா பேரழகே.
வாரடா பாண்டியா வாரடா, வாரடா வைகத்தூரே பாண்டியா பேரழகே.
வாரரடா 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 பாண்டிமுனி வாரரடா, வாரரடா வைகத்தோரே பாண்டியா பேரழகே.
வாரடா வாரடா இது மட்டும்
கோட்ட பிரமணத்தி பிரமணத்தி உன்னை கூப்பிட்ட இந்த நேரம் இந்த நேரம்.
ஓட்டு பிரமணத்தி பிரமணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பிரம்படுத்து பிரம்படுத்து
பாண்டியா
சதிகார நேரம் இந்த நேரம்.
விரம்பெடுத்து விரம்பெடுத்து
நீ சரியாடு நேரமாடா பாண்டியையா. உத்தங்குடி சீமாதாண்டா, உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி. உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி. எனக்கன் பாலவழி பண்டிகையா அடி வர வேண்டுமாடா பண்டிகையா.
சிவகங்க சீமையடா சிம்மக்கல்லு ரொட்டு வழி. சிவகங்க சீமையடா சிம்மக்கல்லு ரொட்டு வழி. எந்த ஒரு தேசமாடா பாண்டியையா, ஓடி வர வேணுமாடா பாண்டியையா.
சொந்த ஊரு மதுரை ஜில்லாம், சொந்த ஊரு மதுரை ஜில்லாம், ஆளடையோ தல்லாகுளம் தல்லாகுளம் எல்லாம் பாண்டியையா அடி வர வேண்டுமாடா பாண்டியையா.
சொந்த ஊரு மதுரை ஜில்லா ஆடனையோ தல்லா குரு. சொந்த ஊரு மதுரை ஜில்லா ஆடனையோ தல்லா குரு. எந்த ஒரு தேசமாடா பாண்டி ஐயா, வர வேணுமாடா பாண்டி ஐயா.
புதுக்கோட்டை சீமா தண்டா பொன்னமராவதி ரொட்டு வழி பாலவழி பாண்டியையா அடி வர வேண்டுமாடா பாண்டியையா. பிறந்த இடம் மலையாள பாண்டி மலையாளம் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை.
மலையாள பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
மதுரை தென்மதுரை.
மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரை தென்மதுரை.
எடுத்து வைக்கும் எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு கிளம்பு சல்லடம்மா பாண்டி சல்லடம்மா சல்லடம்மா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு கிளம்பு தள்ளடமா பாண்டி தள்ளடமா தள்ளடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு குத்தி பூவா சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூவா தள்ளடமா தள்ளடமா.
ஆடாதோ பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் வச்சு பார்ப்ப வந்தா பாண்டி பார்ப்ப வந்தா பார்ப்ப வந்தா.
ஆடாதோ பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்ப வேண்டா பாண்டி பார்ப்ப வேண்டா.
ஓடாதோ பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் வச்சு பார்ப்ப வந்தா பாண்டி பார்ப்ப வந்தா. புது சாமி, நீ வந்தது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்படி உட்காந்துக்க சாமி. இந்த வெள்ளச்சாமி சொன்ன சொல்லுக்கு நீ கட்டுப்படணும். இப்படி உட்காந்துக்க சாமி. உனக்கு திருநீர் கொடுக்கிற அதிகாரம் எனக்கு கிடையாது. அதிகாலையில மதுரை பாண்டிமுனி தீப்பந்தம் கட்டி இந்த சன்னதியில ஆடி வருவாரு. அவர் கையால எல்லாரும் திருநீர் வாங்கிக்கலாம். சாமியார் பெண்கள் யாரும் வீட்டுக்கு போக வேணாம், இருந்து காலையில திருநீர் வாங்கிட்டு போங்கம்மா. இப்படி உட்காந்துக்க சாமி. வாங்கம்மா, சொந்தக்காரங்களா வாங்கம்மா. சாமியார் பெண்கள் வந்து கூட்டிட்டு போங்கம்மா, வாங்கம்மா.
வாங்கம்மா.
இந்த மேடை நிற்கிற பொண்ணோட சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்கம்மா.
மேடைக்கு வாங்கம்மா.
வாங்கக்கா வாங்கக்கா. அப்படி என்னக்க சாமி நின்னுக்க. இந்த வெள்ளச்சாமி சொன்ன சொல்லுக்கு நீ கட்டுப்படணும். என்னக்க சாமி, இந்த வெள்ளையம்மாள்கிட்ட இந்த விருது வாங்க போறோம்.
என்னங்க சாமி? வாங்க போறோம்.
அதனால எல்லாரும் சொல்றா கை தட்டுக்கம்மா, எல்லாரும் கை தட்டுக்கம்மா. கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு. அப்படி கூட்டி போயிருக்கம்மா,
கூட்டி போயிருக்கம்மா.
பெட்டிக்கார அண்ணே, அண்ணே பெட்டிக்கார அண்ணே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.